அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. என் குருமார்கள் அனைவருக்கும் பாதம் போற்றி வணங்குகிறேன். இன்று ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் யூடியூப் சேனலுக்கு பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு மேச ராசி பத்தி தாங்க நான் பேச போறேன். மேச ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சனி சூரியன் வந்து 30ஆம் தேதி குரோதி வருடம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பின் இரவு 3:21 அந்த நேரத்துல தான் சூரிய பகவான் வந்து தமிழ் புத்தாண்டு பயிற்சி ஆகுதுங்க. சூரிய பகவான் வந்து மேசத்துக்கு வராருங்க, உச்சத்தை நோக்கி வந்துட்டு இருக்காருங்க. அப்போ மேச ராசிகாரர்களுக்கு இந்த ஆண்டு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா ரொம்ப சிரமப்பட்டு வருத்தப்பட்டு ரொம்ப வேதனைப்பட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு நீங்க ரொம்ப டயர்ட் ஆயிட்டு எப்படிடா நம்மன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. இந்த வருடம் வந்து உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, எல்லாமே உங்களுக்கு சகல நன்மையும் நடக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் இந்த வருஷம் நீங்க வெற்றி நட போறதுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புங்க. என்னன்னா 12ஆம் அதிபதி உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்காருங்க. 12ஆம் அதிபதி கோடீஸ்வர யோகம். அப்ப குரு பகவான் 12ஆம் அதிபதி இல்லைங்களா, அவரும் மேச ராசிக்காரங்களும் 2ஆம் இடத்துல இப்ப இருக்காருங்க. அப்போ இவங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப யோகத்தை கொடுக்கும். பாக்கியாதிபதியும் பஞ்சமாதிபதியும் உங்களுக்கு நல்ல அமைப்புல இருக்காங்க. அப்போ அவங்க வந்து உச்சத்துல இருக்கும்போது உங்களுக்கு நல்லா தானே செய்வாரு. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டவங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ இந்த டைம் கொடுப்பாங்க. நீங்க அதை யூஸ் பண்ணிக்கிறது உங்களுடைய திறமைகள்ங்க. இதுல எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு நல்ல அமைப்பு தான் இந்த வருடம். அதோட மட்டும் இல்லைங்க, 2ஆம் இடத்துல நம்ம 3ஆம் பார்வையா சனி பகவான் பாக்குறாரு இல்லைங்களா. அப்போ உங்க வாக்கு சாணத்தை மட்டும் கொஞ்சம் நீங்க, அதாவது குடும்பத்தினரிடரும் மற்றும் மற்றும் நம்ம பழகுறவங்க எல்லாருக்கிட்டையுமே நீங்க வந்து பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவங்க ஏதாச்சும் பேசினாங்க, ஏன்னா மேச ராசிக்காரன் எப்பவுமே தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உள்ளவங்க இருந்தாலும் ஒரு தலை கௌரவமும் தலை கர்வம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் நீங்க. இருந்தாலும் நல்ல உதவி செய்யற மனப்பான்மை உங்ககிட்ட தான் இருக்கும். இருந்தாலும் இந்த நேரத்துல இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் வேற. இப்ப நீங்க என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து போறதுதான் உங்களுடைய நல்ல ஒரு தன்மையா இருக்கும். அப்பதான் உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் பண்ண முடியும். நீங்க இல்ல நான் பழையபடி நான் இப்படிதான் இருப்பேன் எல்லாரையும் வாக்குவாதம் பண்ணுவேன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல நீங்க சூதானமா இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முயற்சி ஸ்தானத்துல நீங்க டாக்குமெண்ட் விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனத்தோட செயல்படுறது முக்கியங்க.
ஏதாவது நீங்க பத்திரப்பதிவுகள்லாம் போனீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை நீங்க பார்த்துட்டு சைன் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்ப 6ஆம் இடம்னும் போது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கடன்லாம் நிறைய வாங்கியிருப்பீங்க. கடன் வாங்கிட்டு பிரச்சனைகள் உங்களுக்கு விரோதிகளா இருந்தவங்களே இப்ப நட்பாவாங்க. கடன் எல்லாம் கழிக்கிற உடைய நல்ல ஒரு அந்த டைம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான டைம்னே சொல்லலாங்க. அப்புறம் பாருங்க, குழந்தை இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த டைம் வந்து உங்களை வந்து 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க போறாரு. குழந்தை இப்ப இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் குழந்தை கிடைக்குங்க. அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்க மருத்துவமனைக்கும் செல்றது ரொம்ப சிறப்பு. இல்ல குழந்தை இல்லைன்ட்டு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். இந்த வருடம் கண்டிப்பாக 80% குழந்தைகள் பிறப்பதற்கு இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தைகள் கிடைக்கும். அதே மாதிரி ஏழரை சனின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. விரைச்சனி நமக்கு என்னடா இப்படி இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு விரைசனினாலும் சுக்கிர பகவானும் சனி பகவானும் புதன் பகவானும் எல்லாமே நல்ல ஒரு அமைப்புல தான் இருக்கிறாங்க. புதன் நீச்சமானாலும் நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுப்பாருங்க. அதனால விரயத்தை நீங்க சுப செலவா மாத்திக்கங்க. ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு நகை வாங்கி வைக்கலாம், ஒரு இடத்து மேல போடலாம். இந்த ஏழரை சனியில தான் நீங்க எல்லாமே செய்ய முடியும். என்ன பயந்துட்டு இருக்காதீங்க. ஏழரை சனி வந்துடுச்சு எல்லாம் பயமுறுத்துறாங்கன்ற அந்த நம்ம அந்த இதை ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா ஏழரை சனியில தான் திருமணம் ஆகுங்க, வீடு கட்ட முடியும், இடம் வாங்க முடியும், குழந்தைகள் கிடைக்காத குழந்தைகள் படிப்பு எல்லாமே இந்த டைம்ல நல்ல யோகத்தை கிடைக்குங்க. அதனால நீங்க பின்வாங்காம இந்த விரைய செலவை சுப செலவா பண்ணிக்கிறது உங்களுடைய சாமர்த்தியத்தை பொறுத்ததுங்க. எல்லாமே எச்சரிக்கையா இருந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க, பயப்பட தேவையில்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து 9ஆம் இடத்தையும் பாக்குறாரு, சனி பகவானும் பாக்குறாரு. அதனால எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நல்ல ஒரு அமைப்பு கிடைக்குங்க. இதோட மட்டும் இல்ல, அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எப்பவுமே என்ன செய்யணும்னா பவ ஔஷத ஈஸ்வரருங்க திருத்துறை பூண்டியில இருக்காங்க. அவங்கள வழிபடுறது ரொம்ப சிறப்புங்க. கூத்தனூர் சரஸ்வதியை வழிபாடுங்க, வழிபாடு செய்யுங்க. இதெல்லாமே இவங்களுக்கு எப்பவுமே செய்ய வேண்டியது. வருடம் ஒரு முறையாவது இவங்க செய்யணும். அதோடு மட்டும் இல்ல, திருநள்ளாறு, பழனி, இதுல ஏதாவது உங்களுக்கு எது பக்கமோ அந்த கோயில வந்து எப்பவுமே வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரக்காரங்க நல்லாடையில இருக்கிற அக்னீஸ்வரரை வழிபடுங்க. மோகனூர்ல இருக்கிற அசல தீவேஸ்வரர் இவரை வழிபடுறது ரொம்ப சிறப்புங்க. ஸ்ரீ வாஞ்சியம். இப்போ இந்த மாதிரி ஸ்தலங்களை நீங்க வழிபட்டு வரும்போது உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையுங்க. ஏன்னா பிரச்சனை பிரச்சனைன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, பிரச்சனையே இல்லைங்க, நம்ம நினைச்சாதான் பிரச்சனை. அப்ப உங்க மனசு திருப்திக்காக இங்க போய் நீங்க வழிபட்டு வரும்போது உங்களுடைய தைரியமும் வீரியமும் அங்க செயல்பட ஆரம்பிச்சிருங்க. அப்ப அந்த பிரச்சனை எல்லாம் ஒரு நம்மளுக்கு ஒரு இதாவே தெரியாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிருத்திகை 1ஆம் பாதம் மட்டும் இங்க இருக்கு. அஸ்வினியில் 4 பாதமும் பரணியில 4 பாதமும் கிருத்திகையில 1 பாதமும் இருக்குங்க. அப்ப இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க எங்க போய் கும்பிடணும்னா வழிபடணும்னா சுவாமி மலை திருப்புகலூர் அக்னீஸ்வரர், சரிங்களா? அப்புறம் திருவண்ணாமலையில நீங்க கிரிவலம் போகலாம். எல்லாருமே இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் திருவண்ணாமலை மொத்த பேருமே 3 நட்சத்திரமே போலாங்க.
கிருத்திகை நட்சத்திரம் ஸ்பெஷலுங்க அது. அப்ப இங்க போய் வழிபட்டு வரும்போது உங்களுடைய பிரச்சனையெல்லாம் மலை போல இருந்ததெல்லாம் பனி போல நீங்க வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அப்புறம் இவங்க என்ன இது பண்ணணும்னா, ஒரு ரெண்டாம் உடைய உங்களுடைய தாராபலம்னு சொல்லுவாங்க. எதை இயக்குனா உங்களுக்கு நல்ல ஒரு அதாவது எல்லா வகையிலயும் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும்னு சொன்னா தானம் கொடுக்கறது நீங்க வழி சாப்பிட்ற பொருள்னு சொல்லும் போது அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா நெல்லிக்கனியும் வாழைப்பழமும் தானம் கொடுங்க. இல்லைன்னா உங்க நட்சத்திர நாள்ல மெயினா செய்யணும். தானம் கொடுங்க, நீங்க சாப்பிட்டு வாங்க. அப்போ வந்து உங்களுடைய பிரச்சனைகள் நல்ல ஒரு கம்மியாயிட்டு எல்லாத்துலயும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சிறப்பு கிடைக்கும், மேன்மை கிடைக்கும். கண்டிப்பா இதை செய்துட்டு வாங்க, இதில் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்தை ரெண்டாம் தாராபலனையும் ஆறாம் இதையும் நம்ம வலுப்படுத்துறது. அப்போ இதுக்கு என்ன நம்மளுக்கு ஒண்ணு இது பண்ணணும்னா பேரிச்சம்பழம் கரும்பு ஜூஸுங்க. இந்த உணவு வகையை நீங்க தானம் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க உண்டுட்டு வாங்க. அப்போ சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும். தானம் கொடுக்கும்போது சில மேலும் நல்ல சிறப்படையுங்க. அப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் பால்கோவா ஆப்பிளுங்க. பால்கோவா ஆப்பிளும் சாப்பிடவும் சாப்பிடலாம், தானமும் நீங்க கொடுத்துட்டு வரும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும். இது செய்துட்டு வரும்போது உங்களுக்கு வந்து நிறைய ஒரு வளர்ச்சிகள் மென்மேலும் வளர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நோயின்னு சொல்லியிருக்கோம். நோயெல்லாம் நிறைய முடியாத பட்சத்துல இருக்கிறவங்க இந்த டைம்ல தாங்க நல்ல மருத்துவர் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஏதோ ஒரு யாரோ ஒரு மூலியமா அந்த மருத்துவ செய்தி உங்களுக்கு கேட்டு இப்ப உங்களுக்கு வந்து சரியாகிறதுக்கூடிய நல்ல ஒரு அமைப்புங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. எல்லா வகையிலும் ஏற்றம்தான். மேச ராசிக்காரங்களும் வீழ்வது இல்லைங்க. 60% 65% கண்டிப்பாக ஏழரை சனியாக இருந்தாலும் நல்ல பலனே கிடைக்கும். நீங்க பயப்படாம உங்களுடைய இந்த வழிபாடு முறைகளும் தான முறைகளும் செய்துட்டு வாங்க. படிக்கிறவங்களுக்கும் நல்ல படிப்புல மேன்மை கிடைக்கும். எல்லாருக்குமே அனைத்தும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இப்ப திடீர் திருமணம், பிள்ளை பெண்ணால இருந்தாலும் ஆணா இருந்தாலும் திடீர் திருமணம் எல்லாம் ஏழரை சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த இதுலதான் வந்து விரயச்சனி, ஜென்மச்சனி இந்த மாதிரி சொல்ற பாருங்க. அப்பதாங்க திடீர் திருமணம், இந்த காதல் திருமணம் இதெல்லாம் நல்லா நடக்கும். சில பெண்களுக்கு வந்து கண்டிப்பா திடீர் திருமணம் நடக்கும். இது வந்து நான் பயன்படுத்திக்கங்க. எல்லாம் அனைவருக்கும் நன்றிங்க. நான் வந்து திருப்பூர்ல இருந்து MS நகருங்க. என்னுடைய பெயர் சிவபால சரஸ்வதி. என்னுடைய ஃபோன் நம்பர் 9786149361. இந்த நம்பருக்கு நீங்க அழைச்சிங்கன்னா உங்களுடைய தகவல், உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பிரசன்ன முறையிலும் ஜோதிட அமைப்பு முறையிலும் எல்லா வகையிலும் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துறேங்க. நன்றி, வணக்கம்.